ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம காலையில் ஒரு ட்ரிங்க்கு, நம்ம காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி கருவேப்பிலை இஞ்சி போட்டு மோர் கலந்தும் நம்ம வந்து வீட்டில் அருந்திக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம காஃபி டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி எடுத்துக்கலாம். டெய்லியும் ஏதோ ஒரு ட்ரிங்க் நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நான் கருவேப்பிலை தயிர் போட்டு இஞ்சி போட்டு தான் அந்த ட்ரிங்க் எடுத்திருக்கேன். நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப இந்த மாதிரி ஒரு மெஜ் வெஜிடேபிள்ஸ் ரொட்டியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். ரவை ஒரு கப்பு, அதோட தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. தயிர் இல்லைன்னா தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு வச்சுருங்க. அதோட பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்திங்க உடம்புக்கு இந்த ஜவ்வரிசி. இதை ஊற வச்சுருங்க ஒரு கப் அரை கப்பு. நான் லைலான் ஜவ்வரிசி எடுத்ததுனால ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு இதை மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய மாவு நான் எடுத்திருக்கேன். குதிரைவாளி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுலேயே மல்லித்தழை, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி துருவல் எல்லாம் போட்டுட்டு வேர்க்கடலை பொடி பண்ணி இதில் போட்டிருக்கேங்க. பொடி பண்ணி இதுலேயே வந்து நம்ம வந்து உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நல்லா பெசரிக்கலாம். பெசரிட்டு ஒரு வாழை இலை இல்லைன்னா தட்டில் எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு வெள்ளை எள்ளு அதை லைட்டாக வறுத்துக்கங்க. வறுத்துட்டு அதுக்கு மேலே அந்த தட்டில் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அடை மாதிரி ஷேப்பில் நல்லா ரவுண்டாக தட்டிக்கிங்க. நான் இலை இல்லாதனால இப்படி தட்டிக்கிட்டேன். தோசைக்கல்ல நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் இந்த மாதிரி ரொட்டி செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்க வந்து ஏதோ ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் இந்த வெள்ளை எள்ளை போட்டுக்கோங்க. இல்லைன்னா கருப்பு எள்ளு பிடிச்சிச்சின்னா கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. இது மேலே தூவி இப்படி நம்ம கொடுக்கறதுனால அது ஹெல்த்தியான அடைங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சட்னியும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த ரொட்டி. நான் செஞ்சு கொடுத்தேன், எங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக நம்ம இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசிலாம் இருக்குது இல்லைங்களா. அடுத்தது ஒரு கை புதினா மல்லித்தழை, அதுலேயே வெங்காயம் ஒரு ஸ்பூனு சர்க்கரை, உப்பு, இஞ்சி துண்டு எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாலாம் போட்டு அந்த சட்னி அரைச்சிங்க. அரைச்சி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆவ் செம்மையாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இந்த நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காலையில் டிஃபனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஜவ்வரிசிலாம் போட்டுக்கனால ரொம்ப ஹெல்த்திங்க. இது நமக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. இன்னும் வெஜிடபிள்ஸ் வேறு வேணும்னாலும் போட்டுக்கலாம். ரெடி ரெடி இந்தா இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
பார்க்கவே அழகா இருக்கு.
புதுசாக பண்ணியிருக்கேன்.
ம்.
இந்த சட்னியும் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
மல்லித்தழை பச்சை மிளகாலாம் போட்டது.